அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற காணொலி வந்து வரலாற்று காணொலி கிடையாது, சமூக அக்கறைக்குண்டான ஒரு காணொலியாக தான் நம்ம இன்னைக்கு பதிவு செய்ய போறோம். இந்த காணொலி வந்து எதுக்காண்டினா, நேற்று நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேலூர்ல தம்பி ராம் பிரகாஷோட படுகொலையை கண்டித்தும் அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய படுகொலைக்குண்டான நீதியும் கேட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டம் வந்து நடத்தப்பட்டுச்சு. எந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல், பொதுமக்களை வந்து தொந்தரவு செய்யாமல், பொது பொதுமக்களிடம் போய் வசூல் பண்ணாமல், கடைக்காரங்கள்ட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காசு கேட்டு அடாவடித்தனம் பண்ணாமல், இதெல்லாம் செய்யற ஒரு கட்சியை விட்டுட்டு இந்த விஷயத்தெல்லாம் செய்யாம மக்களிடம் நேரடியாக சென்று முக்குலத்தோர் சட்ட இயக்க தலைவர் முரளியம்பலம் அவர்கள் ஒவ்வொரு கிராம கிராமமா சென்று இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு மக்களை திரட்டி அந்த கிராமமும் மிகுந்த செலவு செய்து எல்லா இதையும் வந்து ஏத்துக்கிட்டு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு அறப்போராட்டம் நடத்தி அந்த போராட்ட மேடையிலேயே அந்த ராம் பிரசாத்தோட மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு சென்ட் இடத்தையும் வந்து ஸ்பாட்லயே வந்து பாத்தீங்கன்னா பட்டா வாங்கி கொடுத்தாங்க. இவ்வளவு தூரம் பண்ணாங்க. எந்த இடத்துலயும் வந்து எந்த பொதுமக்களுக்கோ இல்ல வந்து மத்தவங்களுக்கோ யாருக்கும் பயணிகளுக்கோ மேலூர் பேருந்துல வந்து போற பயணி பயணிகளுக்கோ பேருந்துகளுக்கோ எந்த இடையூறும் இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு அறப்போராட்டம். அது வந்து ஆர்ப்பாட்டம் கூட சொல்ல முடியாது, அறப்போட்டா போராட்டமா தான் நடத்துனாங்க. இந்த அறப்போராட்டத்துல வந்து அனைத்து தேவரண தலைவர்களும் பொது அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேற வேற மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இதுக்காக அங்க இருந்து தங்களோட படை பரிவாரத்தோட வந்து இந்த படுகொலை விடக்கூடாது, ஒரு சாதாரணமா ஒரு இளைஞனை இந்த மாதிரி வந்து அடித்தே கொல்லும் அளவு அளவிற்கு இங்கே வந்து சாதி வரி ஊறிப்பு இருக்கதா அப்படின்னு சொல்லி அனைவருமே வெகுந்தெளிஞ்சு அனைத்து சமுதாய மக்களும் அதுல கலந்து கொண்டாங்க. அப்படி கலந்து கொண்டு இவ்வளவு தூரம் வந்து அந்த அறப்போராட்டத்தை நடத்தவங்க மேல இன்னைக்கு நேத்து காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா P C R வழக்கு பதிவு செய்தது. அதாவது மற்ற வழக்குகள் கிடையாது, அடிதடியோ அவதூறோ அதை பேசிட்டாங்க இதை பேசிட்டாங்க எங்க கட்சி தலைவரை பேசிட்டாங்க அப்படின்ற கேஸ்லாம் கிடையாது. P C R வழக்கு, தங்களுடைய சமுதாயத்தின் பெயரை கேவலப்படுத்தி பேசினார்கள் அப்படின்னு சொல்லியும், அதே போல வந்து தங்கள் சமுதாய மக்களை வந்து கொலை செய்யும் நோக்கத்தோடு பொதுமக்களை தூண்டி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நடக்காத ஒரு விஷயத்தை வந்து நடந்ததாக அங்கே கலந்து கொண்ட அனைத்து சமுதாய தலைவர்கள் மீதும் சில பேர்கள் மீதும் வந்து பாத்தீங்கன்னா உள்ளிட்ட பலர் மீது இந்த வழக்கு வந்து பாய்ந்துள்ளது. அதுல வந்து ஏ ஒன்னாக முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தின் தலைவர் தம்பி முரளி அம்பலம் பேர்லையும், ஏ டூவாக அண்ணன் இசக்கி ராஜா தேவர் பேரையும், ஏ த்ரீயாக தென்னிந்திய ஃபார்வர்ட் கட்சியின் தலைவரான அண்ணன் திருமரஞ்சி அவர்களையும் வந்து மற்றும் பலர் அனைவர் மீதும் வந்து இந்த வழக்கு வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த வழக்கை வந்து லோக்கல் ஸ்டேஷன்ல வந்து ஏத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அறப்போராட்டத்தை நின்று பார்த்து பாதுகாப்பு கொடுத்து காவல்துறையும் அன்னைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அங்கே இருந்த இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், அங்கே இருக்க டிஎஸ்பியா இருக்கட்டும், ஆஹ் அந்த போராட்ட கடைசியை முடித்து வைத்த ஏடிஎஸ்பியா இருக்கட்டும், அனைவருமே அந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்தும் அந்த வந்த பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தும் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடத்தி கொடுத்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுல வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அனுமதி இல்லாமல் இவங்க பண்ணாங்க சொல்லி வந்து ஒரு கேஸ் மட்டும் போட்டாங்க, அவ்வளவுதான். காவல்துறை எந்த இடத்துலயும் வந்து இடையூறு வந்து செய்யவில்லை, நிர்வாகத்துறையும் எந்த இடையூறும் செய்யவில்லை. இதுல வந்து இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்துல லோக்கல் ஸ்டேஷன்ல போயிட்டு இவங்கெல்லாம் எங்க சாதியை பத்தி வந்து திட்டுறாங்க, எந்த இடத்துலயும் வந்து அந்த சமூகத்தின் பெயரை வந்து பயன்படுத்தவே இல்லை. அதுதான் உண்மை. எந்த இடத்துலையும் சமூக, அதாவது சக மனிதனின் சமூகத்தின் பெயரையோ குடிப்பெயரையோ சொல்லி அவமானப்படுத்துவதன் நோக்கம் இந்த தேவரண தலைவர்களுக்கோ தேவரண மக்களுக்கோ எந்த காலத்திலும் இருந்ததில்லை. அப்படி அவங்க பார்த்ததும் இல்லை. காலங்காலமாக பதினெட்டு தொழிற்குழியுடன் சேர்ந்துதான் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இதை ஒரு குறிப்பிட்ட கட்சி இதை செய்கிறது. விசிகா கட்சியுடைய அந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய செல்லப்பாண்டியன் மேலூர் பகுதியில் ஒரு பிசிஆர் போலியான பிசிஆர் வழக்கு பதிவு பதியப்படும் செய்யுமானால் அது இந்த செல்லப்பாண்டியன் மூலமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது எல்லா பிசிஆர் வழக்கும் வந்து போலியா அப்படின்னு பார்த்தா அது போலியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி சொல்லிட்டோம்னா வந்து அது ரொம்ப வந்து பார்த்தா பிற்போக்குத்தனமாய் போயிடும். கண்டிப்பாக நூறு பிசிஆர் வழக்கில் தொண்ணூறு பிசிஆர் வழக்குகள் போலியாக தான் பதிவு செய்யப்படுகிறது. ஒண்ணும் கிடையாது. ஒரு ஊமை மேல பிசிஆர் வழக்கு போட்டாங்க. ஒரு பிசிஆர் வழக்கு அந்த சாராம்சம் என்ன? ஒரு மாற்று சாதியை வந்து அந்த குறிப்பிட்ட பட்டியலின சாதியின் பெயரை சொல்லி இழிவுபடுத்தி பேசினால் பேசினால் அவர்கள் மீது பிசிஆர் வழக்கு பாயும். ஆனால் ஒரு ஊமை எப்படி பேசுவாப்ல? ஒரு அவனால வாய் பேச முடியாது, அப்பான்னு சொல்ல முடியாது, அம்மான்னு சொல்ல முடியாது. அவன் பேர்லயே வந்து பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுதான் இந்த பிசிஆர் வழக்கின் மிகப்பெரிய வந்து ஒரு ஆஹ் தவறான ஒரு ஆயுதமாக வந்து பயன்படுத்தப்படுது. ஆரம்ப காலகட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சட்டமானது சக மனிதனின் சாதியை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் இன்றைக்கு அது வேற ஒரு வடிவமாக மாறி பிற்ப பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், அதாவது இதர பட்டியல் சாதியை தவிர்த்து இதர சாதி மக்கள் மீது வன்மத்தை கக்குவதற்காகவும் அவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் பயன்படுத்துகின்ற ஒரு சட்டமாக தான் இதை பயன்படுத்தி வர்றாருன்னு சொல்லி அனைவரும் குற்றச்சாட்டை எழுப்பி கொண்டு வருகிறார். இன்னைக்கு இருக்க அனைத்து சமுதாய தலைவர்களும் இந்த குற்றச்சாட்டை முதல்ல எடுத்து வைக்கிறாங்க. ஒரு இடத்துல சண்டை சண்டை நடக்குதுன்னா சண்டையை பத்தின கேஸ் முதல் பதிவுபடுதோ இல்லையோ பிசிஆர் வழக்கு தான் பதிவாகிறது. ஏன்னா பிசிஆர் வழக்கு நான் பெயில் செக்ஷனு அந்த இது போட்டா பயப்படுவாங்க. அதை வைத்து வந்து பார்த்தோம்னா கட்ட பஞ்சாயத்து நடக்கின்றது வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அந்த விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. இந்த மேலூர் பகுதியில இந்த மூணு பேர் மேலையும் நல்லா கவனிச்சு பாருங்க, முரளி அம்பலம் அவர்கள் எந்த இடத்துலயும் மேடையில் பேசவே இல்லை. அவர் வந்து பேசவே இல்லை. தலைவர் சமுதாய தலைவர்களும் பேசினாங்க, முரளி அம்பலம் அவர்கள் பேசவே இல்லை. பேசாதவர் மீது பிசிஆர் வழக்கு. சரி, இசக்கிராஜா அண்ணன் பேசினார், ஓகே. கே சி திருமாறன்ஜி அவர்கள் பேச பேசினார்னா தவறா பேசினான்னு சொல்ல வரல. மேடையில் தங்களுடைய கருத்தை எடுத்து வைத்தார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அவர்கள் ரெண்டு பேரும் பேசினார்கள். வாயை திறந்து பேசவே இல்லாத இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சமுதாயத்தை ஒருங்கிணைத்தவர் மீது வன்மத்தை கக்கும் விதமாக அந்த சமுதாயத்தின் பேரை வாயில் உச்சரிக்காத, அந்த சமுதாயத்தை பத்தியோ இல்ல அந்த கட்சியை பத்தி விமர்சிக்காத ஒருவர் மீது இந்த சட்டம் பாய்ந்திருக்கிறது. அப்ப யோசித்து பாருங்க.
இதோட இந்த சட்டத்தோட கோரமுகத்தை பாருங்க. இதனை வந்து பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல கடுமையான கண்டனங்கள் பதிவு செய்யப்படுகிறது. அனைவருக்குமே தெரியும், அங்க இருக்க செட்டியார்ல இருந்து ஆசாரியில இருந்து கோனார்ல இருந்து எல்லா சமுதாய மக்களும் வந்து அந்த மீட்டிங்கை பார்த்தாங்க. யாருக்கு எந்த இடையூறும் இல்லாம, எந்த கடையில எந்த பிரச்சனையும் இல்லாம. ஏன்னா யாரு அப்ப ஒரு நீதி கேட்கும் போராட்டத்துல போயிட்டு வந்து இன்னொரு அநீதி இழப்பாங்களா யாராவது? அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஏன்பா கரெக்டா தான் பேசிட்டு போனாங்க, இதை ஏன்பா இந்த மாதிரி போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேலூருக்கு வணிகர்கள் இருந்து அனைவருமே இந்த இந்த கேள்வி மேல கேள்வி எடுத்து வைக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து அவங்க விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய அந்த அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுறதுக்கு பணம் கேட்டு பணம் கொடுக்காத ஒரு கடை, ஒரு செட்டியார் ஒரு கடை நடத்துறாப்புல, அந்த கடையில பிரச்சனை நடத்தி மிகப்பெரிய ஒரு கைகலப்பெல்லாம் ஏற்பட்டு வந்து நியூஸ் சேனல்லாம் வந்துச்சு. ஆனா இது ஒரு அநீதிக்கு எதிராக நடத்தப்பட்ட அறப்போராட்டம். இந்த அறப்போராட்டத்தை வந்து முன்னின்று நடத்திய அவர் முரளி அம்பலம் மீது எந்த ஒரு தவறாக பேசாத அவர் மீது P C R வழக்கு பாய்ந்துள்ளது. இதை வந்து நீதிமன்றத்துல வந்து நிலைக்காது. கண்டிப்பாக நீதிபதி அவர்கள் வந்து பார்த்துட்டு ஏ ஒன் மேலேயே அவர் பேசவே அவர் மேல ஏன்பா போட்டிருக்கேன்னு சொல்லி வந்து இந்த இந்த வழக்கானது நிக்காது. ஆனா மன உளைச்சலை பாருங்களேன், மன உளைச்சலை பாருங்க. அதாவது அடுத்து அவங்க எடுத்து இனிமேல் இந்த மாதிரி போராட்டம் நடத்தக்கூடாது, அறப்போராட்டம் நடத்தக்கூடாது, யாரு அவங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாரு கொலை பண்ணாலும் அதை வந்து விட்டுறணும், காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிற நடவடிக்கை மட்டும் பார்த்து போயிடணும், அது அநீதி நடந்தாலும் கண்டுக்க கூடாது, அதை கேட்டு தட்டு கேட்டு யாரும் வரக்கூடாது, மேலூர் பகுதிக்கு வரக்கூடாது, தேவரண தலைவர் இங்க வரவே கூடாது, அவர் முரளி மகன் முரளி அம்பலம் அவர்கள் இனிமேல் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் அறப்போராட்டம் நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கையை கட்டும் விதமாக, அந்த கையை கட்டினாலும் அதை வந்து உடச்செறிஞ்சு வரப்போறாங்க. எந்த ஒரு அடிமை விலங்கும் வந்து தேவர் சமுதாயத்தின் மீது வந்து அதை புகுத்தவே முடியாது. அதை புகுத்தும் நினைத்த வெள்ளக்காரனும் சரி, பிரெஞ்சுக்காரனும் சரி, மராட்டியர்களும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த நாயக்கர்களும் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த வடக்கு வடக்கு நோக்கி இருந்த மன்னர்களும் சரி, யாராலும் முடியாது. அது அத்தனை எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கின்ற போராட்டம். அது என்றைக்கும் இந்த சமுதாயம் வந்து பின்வாங்கவே வாங்காது. ஆனா அவங்களுடைய வேகத்தை வந்து குறைக்கும் விதமாக இதை செய்கிறார்கள். P C R இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெருமையா வந்து பதிவிடுறாங்க. பாத்தியா நாங்க P C R போட்டோம், பாத்தியா நாங்க P C R போட்டோம். ஒருத்தன் மீது வந்து பாத்தீங்கன்னா தான் சாதி இழிவானதுன்னு சொல்லி ஒருத்தர் எவன் நினைக்கிறான்னா அவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி. தான் பிறந்த சாதி வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தது நினைக்கிறது நல்ல, அது எந்த தப்பும் கிடையாது. நான் இந்த சாதியில பிறந்தா நம்ம தாழ்ந்ததுன்னு நினைக்கிறவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி. அப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தன்னோட சாதியை வந்து போலியாக இவர்கள் வந்து கேவலப்படுத்திட்டாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு இழிவான விஷயம். அந்த இழிவான விஷயத்தை வந்து பார்த்தா செஞ்சதுக்குண்டாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்களை தாங்களே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்வதை, இந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் செய்வதை அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மதத்து மக்களும் வந்து பார்த்து கொண்டிருக்காங்கன்றது அவங்க தெரிய மாட்டேது. நாங்க என்ன வேணா பண்ணுவோம், ரோட்ல ஒரு கார்ல போயிட்டு ஒரு வண்டி இடிப்போம், இடிச்சவனை வந்து பாத்தீங்கன்னா வந்து போட்டு அடிப்போம், அடிச்சு வந்து அவன் பயந்து ஓடினாலும் திருப்பி போய் அடிப்போம், பார் கவுன்சில் போனாலும் அடிப்போம், அது நீதிமன்றமா இருந்தாலும் அடிப்போம், எங்களை எவனும் கேட்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது, அரசியல் அதிகாரம் எங்கள்கிட்ட தான் இருக்கு, எங்களை விட்டா திமுகவுக்கு வந்து பார்த்தா வேற கூட்டணி கிடையாது, நாங்க வெளியே போயிட்டா திமுக கூட்டணி தோத்து போயிரும் அப்படின்னு சொல்லி இவர்களாக இந்த அதிகார மபதையிலையும் மிகப்பெரிய வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எங்களை எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரு எண்ணம் படைத்தவர்களாக இருப்பதனால் இது பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக தான் இருக்கிறது. நீங்களே பார்த்திருப்பீங்க, பொதுமக்கள் எத்தனையோ கடையில போயிட்டு சாப்பிட்டு வந்து அதை காசு கொடுக்காம பண்றது, போய் கடையை அடிச்சு நொறுக்கிறது, எல்லா விதமான வீடியோக்களும் எல்லா விதமான செய்திகளும் எல்லா விதமான வழக்குகளும் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாள்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கு. போன மாசம் கூட திருவாரூர்ல ஒரு கடையில ஒரு வேலை பார்க்க பெண்மணிட்ட போயிட்டு நான் யாருன்னு தெரியுமா, காசு கொடு, எங்க தலைவரோட பிறந்தநாள் வந்து காசு கொடு, கேமரா மொதல் ஆஃப் பண்ணு அப்படின்றாங்க. இன்னைக்கு சிசிடிவி கேமரா இல்லைன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் மேல வந்து பாத்தீங்கன்னா பிசிஆர் வழக்கு பாய்ந்து கொண்டே தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்ராசிட்டி வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பிசிஆர் வழக்கை சட்டப்படி வந்து அண்ணன் இசக்கிராஜ தேவரோ அண்ணன் கே சி திருமரஞ்சி அவர்களோ முரளி அம்பலம் அவர்களோ கண்டிப்பாக எதிர்கொள்ளதான் போகிறார்கள். அதற்காக அவர்களுடைய வரப்போகின்ற அறப்போராட்டங்களோ அவர்களுடைய அரசியலோ அவர்களுடைய சமுதாயம் சார்ந்த அரசியலோ பொதுமக்கள் மீதான அக்கறையோ ஒரு துளி அளவு கூட வந்து இதை கம்மி ஆகாது. மூணு பேர்ட்டையும் வந்து பேசினப்ப ஒரே வார்த்தையில வந்து முடிச்சிட்டாங்க. இந்த தம்பிக்காக நாங்க படுகொலைக்கு நீதி கேட்டு போராடியதற்காக எங்கள் மீது இந்த வழக்கு வந்ததை நாங்கள் ஒரு தங்க பதக்கமாக தான் நாங்க எடுத்துக்கிறோமே தவிர இதை நாங்க பயப்பட மாட்டோம் தம்பி அப்படின்னு தான் வந்து மூணு பேருமே சொன்னாங்க. மத்த சமுதாய மத்த சமுதாய தேவரன் தலைவர்களும் அதான் சொன்னாங்க. அண்ணன் பந்தல் ராஜா முதற்கொண்டு அவர்தான் இந்த பையனுக்கு நீதி கேட்டதுக்காக எங்களுக்கு மீது வழக்கு வந்தது எங்களுக்கு பெருமைதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, பெருந்தன்மையா போயிட்டாங்க, பரவாயில்ல பாத்துக்கொண்டு. ஆனால் இவர்கள் செய்த இவர்கள் செய்த அட்டூழியமும் அட்ராசிட்டிக்கும் பொதுமக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வரப்போற தேர்தல்ல தேவரண மக்களும் சரி மற்ற இதர சாதி மக்களும் சரி அவர்களுடைய ஓட்டானது அந்த ஓட்டு என்கிற ஆயுதத்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நான் தண்டனை கொடுப்பார் என்றதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.